ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் எதுவுமே பார்க்க போகிறது இல்லைங்க. லேட்டஸ்ட்டாக நான் வாங்கின மண்பாத்திர கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை நான் எங்கே வாங்கினேன், எப்போ வாங்கினேன், எவ்வளோ விலைக்கு வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாக அதோட ப்ரைஸோட டீட்டெயில்ஸோட நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி குட்டியான பிளேட் ரெண்டு வாங்கினேன். இது எவ்வளோ அழுத்தமாக இருக்குது பாருங்கள். ஈச் வந்து 40 ருபீஸ் சொன்னாங்க. இது எல்லாமே நான் வந்து ஒரே கடையில் வாங்கினேன். ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் வந்து ஒவ்வொரு பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்கெயின் பண்ணி தான் எனக்கு கொடுத்தாங்க. இதை நான் காமிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் வந்து கீழே விழுந்துருச்சு. அப்போ கூட பாருங்கள் ஒன்றும் ஆகலை. இதை நான் வேணும்னே போடலைங்க, கை தவறி விழுந்தது தான். எந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக இருந்துச்சுன்னா கீழே விழுந்து கூட உடையில பாருங்கள். நார்மலாக வந்து மண் பாத்திரம்லாம் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். லைட்டாக வந்து விழுந்துச்சுனாலே உடஞ்சிரும். அப்புறமா இந்த மாதிரி 2 டம்ளர் வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் 40, ஒவ்வொன்றும் 40 40 ரூபா சொன்னாங்க. இதில் தண்ணி குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மண் வாசனை சூப்பராக வருங்க. மண் வாசனை ரொம்ப பிடிக்கிறவங்களுக்குலாம் இதில் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட்டு அவங்க எனக்கு சொன்ன ப்ரைஸுங்க. ஆனால் மொத்தமாக வாங்கினதுக்கப்புறமா எனக்கு சின்னதாக ஒரு அமௌண்ட் வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. நீங்களே கம்மி பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களே வந்து கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல ரொம்ப வந்து கம்மி பண்ணி வாங்காதீங்க. எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் தோணுது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிடலாம், வேண்டாம் அப்படின்றவங்க விட்டுருங்க. அப்புறமா இந்த மாதிரி டம்ளர் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கண்ணாடி கலெக்ஷன்ஸில் தான் வரும். இப்போ இந்த மாதிரி மண் பாத்திரங்களையும் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் செய்ய மாட்டாங்க, சில இடங்களில் மட்டுமே செஞ்சு வைப்பாங்க. இது வந்து 70 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி வச்ச மாதிரியான மண்ணிலே இருக்கக்கூடிய கிளாஸுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வந்து வெயிட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்கான ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. உள்ளேயுமே சரி. இது வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. இதில் நீங்கள் தண்ணி குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், இந்த மாதிரி என்ன வேணால் குடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்குது கிளாஸு. ஸோ ரொம்பவே அழுத்தமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எனக்கு வாங்கினதுலேயே ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபினிஷிங், அதாவது அந்த வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காது. விலை வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வானல் மாதிரியான அந்த கல் சட்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான டிசைன்ஸில் கொடுத்துருந்தாங்க. சின்னது தாங்க, ஒரு உள்ளங்கையில் வச்சோம்னா அந்த சைஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தயிர் சட்டி இருக்கு இல்லையா, குட்டியாக நம்ம தயிர் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. இது நான் ஆல்ரெடியே உங்களுக்கு சில வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன், தயிர் போட்டிருப்பேன். குட்டி பானையாக நல்லா அழகாக இருக்குது. இது மூணுமே சேர்த்து நான் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க. அதனால தான் வந்து இது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அழகாக ஃபினிஷிங்காக இல்லை, ஆனால் வந்து விலை கம்மியாக இருக்குது. ஸோ நான் வந்து சின்ன சின்ன பொருள் தானே அப்படின்னு சொல்லிட்டு மூணுத்தையும் சேர்த்து 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆரோக்கியமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான பொருட்களில் வாங்கிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு 10 பேர் வந்துட்டால் கூட குழம்பு வைக்கிற மாதிரியான சட்டிங்க. நல்லா அழுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியான சட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் செய்வாங்க. இவங்களே செய்கிறதுனால இது வந்து விலைலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நான் காமிச்சக்கூடிய அந்த டம்ளர்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கி தான் பெரும்பாலும் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் விலை வந்து கம்மி பண்ண முடியாது. இந்த மாதிரி சட்டிங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்லாவே கம்மி பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி சட்டி வாங்கும்போது நல்லா தட்டி பார்த்து வாங்குங்க. இந்த சட்டி 80 ரூபா சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலாக 70 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இப்போ நான் காமிச்ச எல்லா பொருட்களுமே ஒரே கடையில் தாங்க வாங்கினேன். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் திருவிழாவில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்கக்கூடிய வானல், இது நான் வாங்கலைங்க. என் ஹஸ்பண்ட் வந்து சிதம்பரம் வரைக்கும் போயிருந்தாங்க. அங்கே வழியில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு 20 பேர் வந்துட்டால் கூட தாராளமாக வந்து குழம்பு வைக்கலாம். அந்த மாதிரியான நல்லா சூப்பரான அழுத்தமான ஒரு வானலுங்க. இது வந்து 200 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சைடில் வந்து உங்களுக்கு அந்த வரம்பு பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு 250 ரூபான்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா 200 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் லாஸ்ட்டாக சென்னை போயிட்டு வந்திருந்தப்ப அம்பத்தூர் டோல்கேட்டில் வந்து இது விற்றுட்டு இருந்ததாக சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து தவா வந்து அப்படியே நல்லா கீழே விழாத மாதிரி வந்து க்ரிப்பாக பிடிச்சிருக்க மாதிரியான ஸ்டாண்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. 100 ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பராக வாங்கலாம். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் அந்த மண் பாத்திரத்தோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையான குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோ குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. இந்த விலைக்கு ரொம்பவே சூப்பராக வாங்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டோட அந்த சைடில் வந்து லாக் பண்ணியிருக்காங்களா, அதை எடுத்துகிட்டு கூட நம்ம வந்து இந்த பாத்திரத்தை வந்து பழக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டுக்கலாம். ரொம்பவே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதாவது க்ரிப்பாக நல்லா பிடிச்சிருக்கு, கீழே விழாத மாதிரி. ஸோ வந்து 100 ருபீஸ்க்கு இது ரொம்பவே தாராளமாக வாங்கலாங்க. இது கூடவே ரொம்ப அழகான இந்த குட்டி குட்டி கப்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுலேயே வந்து பீங்கான் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குதுன்னு. இதுவும் வந்து அம்பத்தூரில் இருக்கக்கூடிய டோல்கேட்டில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து 25 ரூபா அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த தவா வாங்கினாங்க இல்லையா, அதே இடத்துல தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆனால் இது வந்து பெருசாக இல்லைங்க, சின்ன சைஸில் தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், ஒரு கைக்குள்ளே அந்த உள்ளங்கையிலே வந்து அடங்கிருது, அந்த அளவுக்கு குட்டியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து யூஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்காதீங்க. ஷோ பீஸிலலாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீட்டமாக அடுக்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த பழங்காலத்தோட லுக்கில் பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விருப்பப்படுறவங்கெல்லாம் வாங்கிக்கலாம். எல்லாரும் எல்லா பொருளும் வாங்குறாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் வந்து எல்லாத்தையும் வாங்கி அடைச்சிக்க கூடாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத மட்டும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 100 ருபீஸ்னு சொல்லி தவா வாங்கினாங்க இல்லையா, இதே மாதிரியே மற்ற கடைகளெல்லாம் 200 ரூவா 250 ரூபாய்க்கு கூட விற்கிறாங்களாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்க மாதிரியான இடத்துல பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ரோட் சைடில் தாங்க போடுறாங்க, ஒன்றும் பெருசாக ஷாப்லாம் வச்சு போடல, ரோட் சைடில் தான் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான இடங்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கூடவே நான் மண்ணில் பணியாரக்கல்லும் வாங்கியிருந்தேன். அதை எப்படி பழக்கிறது அப்படின்ற வீடியோவில் நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடியே இன்ஸ்டண்ட்டாக எப்படி மண் பாத்திரத்தை பழக்கி உடனே யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ask Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.